முளை விட்டு அடிக்க ஒத்த வேலைக்கு உருப்படியா போக மாட்டேங்கிற. பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா. அரிசியை வாங்கிட்டு வந்து என் சட்டியை போட்டு அலச அலசுன்னு அலசி 40 வகை கூட்ட வகை வாயில தள்ளி, இவங்க மதுரை அங்கம்மா முட்டையை வச்சு வாயில தள்ளி, என்ன இவங்க சம்பாரிச்சு கொடுக்குறாங்களாம், சோறு போடுறாங்களாம் பொண்டாட்டிக்கு.
விளக்க மாதிரி புதிய போகுது.
எந்த சோறடா போட்டு கிழிக்கிற முதல்ல? எந்த சோறை போட்டு கிழிக்கிற?
ஏன் உனக்கு நாங்க ஒரு பொன்னி அரிசி வாங்கிட்டு வந்தா தானே? ஏன் ரேஷன் கடையில் திங்கிற அரிசி எதுனா உன் இதுல பட்டுக்கிற போதா?
நவாப்பு ஆத்தி அது வண்டு வண்டா இருக்கும்,
உன் வண்டு வண்டு உன் இதுக்குள்ள நுழையுது வண்டு வண்டா ஓத்தாம்பால.
முழுசா தள்ள முடியாது.
முத ஒரு கட்டுன புருஷன் எவ்வளவு சம்பாரிச்சு வரானோ அதுக்குள்ள குடும்பம் நடத்துறவத சரியான பொம்பளை. யாரு சொன்னா?
திறமை இருக்குங்க.
முந்தியெல்லாம் அந்த புருஷன் காசை மிச்சப்படுத்துறாங்க பெண்கள். அப்பெல்லாம் ஒரு பெண்ணு மாசமானா 10 பிள்ளைய கூட வயக்காட்டுல பெத்து தூக்கிட்டு வந்தாங்க பெண்கள். ஆனா இப்ப அப்படியா இருக்கீங்க? லேசா செக்கப்ல 2 கோடி விழுந்தா போதும், செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, பாய சுருட்டாத, பிள்ளை அந்த உன் வாயில விழுந்துரும். நீ ஓத்தா மகளே.
அதுக்கு தான் சொன்னாங்களாம், பம்மாத்துக்காரி பணியாரம் வைக்க போனாலாம். லெக்கடிப்பட்டி கம்மாக்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தி என் பணியாரத்தை காணலையா, என் பணியாரத்தை காணலையா அப்படின்னு இடிச்சுக்கிட்டு செத்தாளாம்.
மேடம் நாங்களும் பேசுவோம்.
பேசுற வெங்காயம்.
லெக்கடை வெட்டி கம்மாக்குள்ள நிக்கிதான் கோர ராதா செல்வி பாவாடைக்குள்ள போச்சான் சார்.
வாடா பாம்பு மண்டையை புடிச்சிருவேன்.
ஓத்தா மகளே
ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு.
செருப்படி வந்து போயிருவேன். ஒரு பெண்ணுக்கு வாயுல ரப்பு ஆகாது மிஸ்.
ஒரு ஆம்பளைக்கு இவ்வளவு ஆட கிழட்டு தாயலிமா உன செவனேன்னு உட்காரியா? இப்ப என்ன விசில ஓழு ஓழுன்னுக்கிட்டு கிடக்குற, உட்காரு முண்டை செவனேன்னு. என்ன பேசுனா அவன் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு கிடக்குறேன், வாழ் வாழ்னுக்கிட்டு கிடக்குறேன். முண்டை கீரை முண்டை சொல்லு முதல்ல.
ஏய் உன் செல்ல புருஷனே அவர்தான், புரியுதா?
என்ன செல்ல புருஷன்? செல்ல புருஷன் நக்குறாரு முதல்ல சொல்றா.
ஒரு ஆம்பளை எதிர்த்து பேசுனா என் சிங்கம் எனக்காண்டி முன்ன வந்து தீ குளிக்கும்.
தீ குளிப்பாரு. தீ குளிச்சுட்டு அவங்க குடும்பத்தில் யார் பதில் சொல்றாரு? வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணுறோம் நாங்கத்தான்.
யாரு சொன்னா?
கட்டுன மாப்பிள்ளைய அப்படியே கண்கண்ட தெய்வம் மாதிரி பார்த்து காப்பாத்திக்கிட்டே இருப்பான்.
ஏய் இந்த போராடு பேசக்கூடாது.
ஆனா இவன் லட்சணத்துக்கு இவன் குடும்பம் என்னடா?
வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றது நீங்களா?
ஆமா
அம்பிட்டையும் கொண்டு வர்றது நீங்க தான்.
ஆமா சொல்லு.
நான் உங்களை கேட்கிறேன், இம்புட்டு சீர்வரிசை கொண்டு வர பொம்பளை நீங்க, கட்டின புருஷன் வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கணும்னு என் கோத்தா வீட்டுல ஒரு ஏடிஎம் மிஷினை கொண்டு வந்தா குறைஞ்சா அவங்க?
What this no this I think oh thing.
திருட்டு முண்டை ஒழுக்கமா பேசு.
இங்கிலீஷ் பேசுறேன்டா,
இங்கிலீஷ் நோத்தா ஈரல பேசுன, இது இங்கிலீஷ் ஆடி களவாணி முண்டை.
வேற என்னடா? டூ ரெஸ்பெக்ட் டே ரெஸ்பெக்ட் இருக்காங்க. I think no thing.
அதுக்கு மேல சொல்லாத.
சரி சரி.
பேச தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு தமிழ்ல பேசு.
நீங்க இப்ப சொன்னீங்களே, அனைத்து சீர்வரிசையும் கொண்டு வர்ற பெண்கள் நாங்க தான். ஏன் நம்ம மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு மோத்தாங்கொப்பன் This is இப்ப அடி முண்டை விசில் அடிப்ப. நான் பேசுறேன்ல, இப்ப விசில் அடி. சிகரெட் எடுத்துக்கிறேன் முதல்ல. மோத்தா ngொப்பன் ஒரு ஏடிஎம் மிஷின் வாங்கினா நான் குறைஞ்சா போயிடுவாங்க. அடா கீரை முண்டை, அதுக்கு தான் உனக்கு பெரிய மிஷினா தூக்கிக்கிட்டு வரேனே. டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம், டவக்குன்னு போட்டுக்கலாம், டவக்குன்னு எடுத்துக்கலாம். உனக்கு அந்த மிஷின் முக்கியமா இந்த மிஷின் முக்கியமாடா?
நான் கேட்கிறேன், உனக்கு வெக்கம் இல்லையா?
அது எப்படி இருக்கும்
ஒரு ஆம்பளை இவ்வளவு பேசுறமே, ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாரு மிஸ் ராதா செல்வி.
சொல்லுங்கண்ணே.
ஆம்பளைங்க வந்து என்னைக்குமே சிங்கம் மாதிரி தான் இருப்பியான்.
ஆமா,
ஆனா என்னைக்கு ஒரு ஆம்பளை தலை குனிய ஆரம்பிக்கிறான் தெரியுமா?
ஆ எப்படி?
கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நைட்டு 1 மணி கூட வீட்டுக்கு போவேன், தாய் தப்பன் கண்டுக்கிற மாட்டாங்க.
ம் ம்
ஆனா உங்க கழுத்துல என்னைக்கு திரி நாட்டுங்கிற ஆம்பளை 3 முடிச்ச போடுறானோ 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ள இழுக்கணும்.
ம் ம்
கட்டுற புருஷனை நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணி எதையாவது பேசி புருஷனை கல்யாணம் முடிச்ச ஒரு வாரத்திலே தனி குடுத்தனம் கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுறீங்க.
ம் ம் ம்
தனி குடுத்தனம் கூட்டி போய் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறோம்னு புருஷன் ஒத்துக்கிட்டு இருந்தா அப்படிப்பட்ட புருஷனை நிம்மதியாவா இருக்க விடுறீங்க?
ம்.
தனி குடுத்தனம் போன பின்னாடி பொண்டாட்டியோட ஆத்தாள பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க மகளை பாக்கிறதுக்கு. அப்பத்தான் இந்த பொம்பளை புருஷனை போட்டு டார்ச்சர் பண்ணும். ஏங்க எந்திரிங்க, உங்க அத்தையும் உங்க மாமாவும் வீட்டுக்கு வர்றாங்களாமுங்க, கறிக்கடைக்கு போய் மண்டை கறியா அறுத்து எடுத்துட்டு வாங்க. இதுவே எங்க ஆத்தாப்ப வரட்டும், போர்வை இழுத்து பொத்துக்கிறது. என்னங்க குத்து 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 குத்துன்னு வருதுங்க, மேலுக்கு ஒப்பலங்க, பழைய சோறு இருக்கும் ஆத்தால புளிஞ்சு வச்சு குடிக்க சொல்லுங்க. ஏண்டி திருட்டு முண்டை, உங்க ஆத்தா வந்தா மண்டைக்கறி, எங்க ஆத்தா வந்தா
நீ சொன்னீங்களே, என் அறிவு
ஆம்பளை எவ்வளவு சகிச்சு போறான் தெரியுமா?
கண்ணை திறந்துட்டீங்க மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே. உங்க ஆண் இனத்துக்கு பெருமையை சேர்க்குறீங்க.
இவ்வளவு நாங்க தாங்கிக்கிட்டு தான் நிக்கிற ஆம்பளை.
3 முடிச்சு போடுறிய, நக்கிறதுக்கா 3 முடிச்சு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. 3 முடிச்சு 10 ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு வாங்குறது, 5 ரூபாய்க்கு நூலு கண்டு வாங்குறது, அதுக்கு 5 லட்ச ரூபாய் செலவு பண்றது, அதுக்கு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு விருந்துங்கிற பேர்ல விருந்தை வச்சு ஆடை அறுத்து அதை பண்ணி இதை பண்ணி முதல் ராத்திரி நாசமத்து போறவன் இவன் கையில கட்ட முளைக்க அந்த பொம்பளை புள்ள அழகா அப்படியே பேபிஸ் ஆப்பிள் பழம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த 4 செவுத்துக்குள்ள அந்த பொம்பளை பிள்ளைய கொண்டே விட்டு புரோட்டாவுக்கு மாவு நேர மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை பலூனு மாதிரி வீங்க வச்சு அதுக்கு 3 லட்ச ரூபாய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணி இவன் மாதிரியே பிள்ளைய பெற்று அதுக்கு ஒரு பொம்பளை தொடைய பிடிச்சி கிள்ளவும் வடையை பிடிச்சி கிள்ளவும் முக்கி 300 நாளில் சுமந்து இவனை மாதிரியே புள்ள வைக்கணும். 3 முடிச்சு போடுறாங்களாம். நக்குறதுக்கா போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடி. எங்க ஆத்தாப்பை வந்தோன்னா தொடக்கறி தொடக்கறி எதுக்கு திங்கிறீங்க? வடக்கறியை திங்க வேண்டியதானே. ngோத்தா ngோப்பேன் ஒழுக்கமா நடந்துக்கணும். எந்த மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கிறாங்க? நான் கேட்கிறேன், மாமியா எப்படி தாய் மாதிரி நடந்துக்கிறார்களோ அதே மாதிரி மருமகள் மருமகள் மாதிரி நடந்துக்குவாங்க. ஏ வெண்ண எர்ற வாடா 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 வாடா.
என்னடி
எய்த்து பேசுற ஆளை பத்தியா முதல்ல?
என்ன விளையாடு சாமானா? என்ன ரப்ப எடுத்து பேசுறிய?
ஓ ரப்புறாங்கியா பாப்பமா.
ஒரே அடி ஒட்டு மூக்கு தெரிச்சு போன.
எனக்கு ஒட்டு மூக்கு தெரிக்கும், உனக்கு எந்த மூக்கு தெரிக்கும்னே தெரியாது. சொல்ல.
என்ன என்ன ரொம்ப எடுத்து பேசுறிய?
3 கொட்டையில உனக்கு அரை கொட்டத்தே இருக்கும்.
பெண்ணுக்கு இவ்வளவு வாய் மொத ஆகாது.
ஆம்பளைக்கு இவ்வளவு ஆணவம் ஆகாதுடா.
சரி, நீ சரியான பொம்பளை, வா, உன்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு மோதி பார்ப்போம்.
பாப்பா கழட்டவாடா, பாவடைய கழட்டவா?
பாப்போம். என்ன அது பாவடை கழட்டியா?
இல்ல திறமை இருக்கான்னு காட்ட சொன்னியே.
இதுக்கு பாவடை கழட்டி லக்காடி பட்டில பாதி வரைக்கும் குளிர் காசு வரவா?
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, காட்டி கண்ணம்மான்னு. சொல்லுங்க.
நான் பார்த்து போடுறேன், நீ பார்த்து உக்காரு.
நீ பார்த்து நான் கீரிவே உட்காரு முதல்ல. நடக்கிறதுக்கு 4 நாள் ஆகுது. உட்காரு. குண்டிய வேற அரை கிளாஸ் மாதிரி.
அவர் தான் உனக்கு 77வது புருஷன். ஆனா ராதாச்செல்விக்கு ரசிகர் பிள்ளை இப்படியே இருக்காங்களே, என்ன உனக்கு? விட மாட்டேன். டேய் சேரமிசு, உனக்கு அந்த பிள்ளை என்ன வேணும்?
ஓகே அக்கா.
அக்கா. நல்லா வளர்த்துருக்கீங்க பிள்ளைய.
வளர்ப்பு அப்படி வளர்ப்பியா?
சரி, எனக்கு வந்து சித்தி வேணும். தம்பி, நடிப்பு வேற துடிப்பு வேற, புரியுதா?
உனக்கு ஒன்று சொல்லிட்டேன் அண்ணே, கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணே. நாடக உலகத்தில் ரொம்ப பிடிக்கும் ஒன்று.
சரி.
என்ன காரணம் தெரியுமா?
ஏன்?
நல்லா கெட்டப் மாற்றுவ, அழகாக ஸ்டைலாக மேக்கப் பண்ணுவ. ஆமாம், எந்தெந்த டான்ஸர் வந்தால் எப்படி எப்படி தொழில் பண்ணணும் அப்படிங்கிற நல்லா ஆடுவ.
சரி
உன் பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சரி.
அதுக்காண்டி உன்னை மேடைக்கு மேடை நான் எச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன?
நான் வந்திருக்கக்கூடிய மேடையில் இந்த கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, இந்த பேடை யூஸ் பண்ணுறது, இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஓஹோ,
இதோட நிப்பாட்டிக்கிட்டேன்னா உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது.
அப்ப பேசுறதுல நான்ற
ஏதாவது கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா உன் சோழி அதோட முடிஞ்சிடும்.
அடி ஊருக்கே தெரியும்.
நான் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினேனாப்பு என் வாயை திறந்து ஏதாவது ஒரு வார்த்தை அசிங்கமான வார்த்தை வந்துச்சா?
ஏ அம்புட்டும் இந்த திருட்டு முட்டை தானே பேசுனா.
வராது.
இதுக்கு ரசிகர் வேற விளங்குமாயா? ஐயோ, வர்ற ரசிகர்லாம் இப்படியே இருக்காங்களே. கொத்தனாரு அடி
சோதி கொத்தனார் அவர்கள் என்னை பாராட்டி சித்தால் தேவைப்படுகிறது என்று 100 ரூபாய் அன்பளித்து கொடுத்துருக்கிறார். நாடகம் முடிஞ்சோன்னா வேலைக்கு வந்துடுறேன், கிளம்புங்க.
இப்ப சட்டியை தூக்கு ஆள் பார்த்துட்டு போட்டும்.
இந்த ஜென்மத்தில் தூக்க முடியாது, இப்போ நிற்கிற நேரமே வேற. காலையில் தூக்குறேன், போயிட்டு வாங்க.
ஐயா அப்பா, இந்த காசு இருந்தா இன்னொரு கோட்டு குடிச்சிருப்பாப்புலையே, வண்டி படுக்க போட்டுருச்சே.
ஆமா ஆமா, விடக்கூடாது.
விடமாட்டேன், பாத்துக்கிருவோம்.
ஆ
ஆஹா, 10 ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி.
10 ரூபா அளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி.
கம்பிக்கார வேட்டி கட்டி கச்சிதமா துணை இருப்பேன். 10 தர சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா ராதா செல்வி, என் மேலதான் நோக்கம் இல்லையா?
அந்த 3 கேசையும் முதல்ல உட்கார வைங்கப்பா, க்ளீன் பண்ணுங்கப்பா தயவு செய்து.
அந்த வண்டி கொஞ்ச நேரம் கூட சாந்துரும்.
தேர் அழுத்து தெருவில் விட்டுறாம. அட உட்கார வைங்க ஐயா. லே வெள்ளச்சட்டை இல்லைண்ணே, நீ உட்காரு, அவங்க போயிடுவாங்கப்பா.
உக்காரு உக்காரு
அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க, போய் உட்காருங்க போங்கண்ணே.
உக்காரு உக்காரு சோன.
நீங்கள் வாடகை செவனேன்னு உட்காருங்க.